IAS ஆக வேண்டும் என்கிற எண்ணமே ஒரு சிலருக்குத்தான் தோன்றும். நம்மால எங்க IAS ஆக முடியும் என்கிற நினைப்பே பலரையும் அந்த பக்கமே திரும்ப வைக்காது. பள்ளி பருவத்தில் இருந்தே மனதிற்குள் IAS கனவில் இருப்பவர்களால் மட்டுமே எத்தகைய கடினமான தேர்வுகளையும் எதிர்கொண்டு IAS ஆக முடியும். ஆளுமை திறனோடு மாவட்டத்தையும் மாநிலத்தையும் நிர்வகிக்க முடியும். சிவில் சர்வீஸ் தேர்வில் அகில இந்திய அளவில் 332வது ரேங்க் பெற்றுள்ள மணிகண்டனும் அந்த ரகம்தான். கடலூர் மாவட்டம் நெய்வேலி அருகேயுள்ள வடக்கு மேலூர் இவரது சொந்த ஊர். தந்தை ஆறுமுகம் நிலக்கரி சுரங்கத்தில் ஒப்பந்த தொழிலாளியாக வேலை பார்த்தார். உடல் நலம் பாதிக்கப்பட்டு பணிக்கு செல்ல முடியாமல் வீட்டுக்குள் முடங்கினார். தாயார் வள்ளி கூலி தொழிலாளி. பள்ளி விடுமுறை நாட்களில் மணிகண்டனும் தாயுடன் கூலி வேலைக்கு செல்வார். வறுமை காரணமாக தங்கை சத்யாவின் படிப்பு 10ஆம் வகுப்புடன் நின்றது. வானம் பார்த்த பூமியில் கூரை வேய்ந்த வீடு. பள்ளி படிப்பை முடிக்கவே தகுடு தத்தும் போடும் நிலைமை. அடுத்து பிஃபார்ம், பின்னர் எம்ஃபார்ம் படித்தார். பகுதி நேர வேலை அவரது படிப்புக்கும் உதவியாக இருந்தது. பின்னர் மருந்து ஆய்வாளராக பணியை தொடங்கினாலும் IAS தான் அவரின் கனவு. அதற்காக சென்னையில் தங்கி தன்னை பட்டை தீட்டினார். வறுமை வாட்டினாலும் விடாமுயற்சி இருந்தது. IAS மட்டுமே மணிகண்டனின் இலக்கு அல்ல. தமிழிலேயே நேர்முக தேர்வையும் எதிர்கொள்வதுதான் அவரது லட்சியம். அதற்கேற்ப அவர் தன்னை தயார்படுத்தினார். சென்னையில் நல்ல நண்பர்கள் கிடைத்தனர். வருமான வரித்துறை அதிகாரிகள் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி, சாரங்கி, விவேகானந்தன் ஆகியோர் மணிகண்டனின் துடிப்பறிந்து பக்கபலமாக இருந்தனர். அதனால் எந்த பயிற்சி மையத்திலும் சேர வேண்டிய அவசியம் அவருக்கு ஏற்படவில்லை. நண்பர்கள் உதவியுடன் தானே முயற்சித்து படித்தார். IAS இலவச பயிற்சி அளிக்கப்படும் இடங்களில் தவறாமல் ஆஜராகி விடுவார். அப்படித்தான் IAS தேர்வுக்கு தன்னை தயார்படுத்தினார். கடந்த 2011ஆம் ஆண்டு முதன்முறையாக பப்ளிக் சர்வீஸ் தேர்வு எழுதினார். தோல்விதான் மிஞ்சியது. அடுத்தடுத்த ஆண்டுகளில் இரு முயற்சிகள், அதிலும் தோல்வி. அந்த சமயத்தில் அவரது தமிழாசிரியர் முத்துசாமி கை கொடுத்தார். அவர் அளித்த ஊக்கமும் ஆக்கமும் மணிகண்டன் IAS கனவு எட்ட உதவியாக அமைந்தது. கடந்த 2016ஆம் ஆண்டு IAS தேர்வை தமிழிலேயே எழுதி தமிழிலேயே நேர்முகம் எதிர்கொண்டு வெற்றியும் பெற்றுள்ளார். தேசிய அளவில் 332 ரேங்கும் பிடித்துள்ளார். இனி முசோரியில் பயிற்சி. வறுமையை தோற்கடித்து IAS ஆன மணிகண்டன் பேசிய போது, என்னோட படிப்புல தான் என்னோட வாழ்க்கையும் குடும்பத்தாரோட வாழ்க்கையும் அடங்கி இருந்துச்சு. நான் படிக்கணும்ன்றதுக்காக என்னோட தங்க அவங்களோட படிப்பை தியாகம் செஞ்சாங்க. எந்த காரணத்தாலும் வறுமை என்ன ஜெயிச்சிடக்கூடாதுன்றதுல தீர்க்கமா இருந்தேன். அதே வேளையில என்னோட கனவை நனவாக்க நல்ல நண்பர்கள் உதவியும் தக்க நேரத்துல கிடைச்சது. நண்பர்கள் அளித்த ஆலோசனையும் உதவியும் என்ன தேர்வை சிறப்பான முறையில எதிர்கொள்ள வச்சது. எதையும் பார்த்து பயப்படாம விடாமுயற்சியோட போராடினா வெற்றி நிச்சயம். அதுக்கு நம்ம மேல வைக்கிற நம்பிக்கையும் ரொம்ப அவசியம். இப்போ தாய்மொழியிலேயே IAS தேர்வை எழுதி வெற்றியும் பெற்றிருக்கிறேன். பயிற்சிக்கு செல்ல 3 மாசம் இருக்கு. அதுக்குள்ள பல கல்லூரிகளுக்கு போய் மாணவர்களுக்கு தாய்மொழியில படிச்சு IAS ஆவறத பத்தி பயிற்சி அளிக்க போறேன் என்கிறார். மணிகண்டன் IAS ஆக உதவியாக இருந்த பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தியிடம் பேசினோம். மணிகண்டன் தான் அவங்க வீட்டுல முதல் பட்டதாரி. பகுதி நேர வேலை பார்த்துக்கிட்டே படிச்சாரு. பல பயிற்சி மையங்களுக்கு போய் வகுப்பு எடுத்துட்டு வந்தாரு.
தமிழ்ல தேர்வு எழுதி ஒவ்வொரு வருஷமும் 30ல இருந்து 40 பேர் வரைக்கும் IAS main தேர்வுல தேர்ச்சி பெறுவாங்க. இந்த வருஷம் 4 பேர் தான் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்கன்றதே ஆச்சரியமான விஷயமா இருக்கு. தமிழ்ல தேர்வு எழுதுறவங்களுக்கு மதிப்பெண்கள் குறைவாவே கொடுக்கறாங்க. இல்லனா மணிகண்டன் அகில இந்திய அளவுல முதல் 100 இடங்களுக்குள்ள வந்திருப்பாரு என்றார் உறுதியுடன். மேலும் இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள Suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.